இந்த தேர்தல் என்பது எதற்காக வந்தது? உங்களுடைய முழு ஆதரவை பெற்று விக்கிரவாண்டி தொகுதிய சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே உங்களுக்கான குரலாக ஓங்கி ஒலித்த குரல் நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவருடைய குரல். அண்ணன் புகழேந்தி அவர்கள் விக்கிரவாண்டி சம்பந்தமாக சட்டமன்றத்திலே ஒவ்வொரு முறையும் எழுந்து பேசும் பொழுதெல்லாம் எங்களுடைய விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கின்ற மல்லிகைப்பட்டுக்கு இதெல்லாம் தேவை, காணைக்கு இதெல்லாம் தேவை, குப்பத்திற்கு இதெல்லாம் தேவை, திருவாக்கூருக்கு இதெல்லாம் தேவை என்று ஒவ்வொரு ஊராட்சியினுடைய பெயரை சொல்லி அங்கே இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையெல்லாம் படிப்படியாக எடுத்து வைக்கும் பொழுது அதை குறிப்பெடுத்துக் கொண்டு அதை நிறைவேற்றக்கூடியவர் யார் தெரியுமா? முதல் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவரே அந்த குறிப்பை எழுதுவார். அது அவர் மட்டுமல்ல, எந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசினாலும், ஆனால் அண்ணன் புகழேந்தி பேசினால் மட்டும் அவர் சொல்வதை எங்களை போன்ற அமைச்சர்களை, சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை அழைத்து, உன் துறை சார்ந்து இந்த கோரிக்கையை வச்சிருக்க எப்படி நீ செய்ய போற, உங்களுடைய துறை சார்ந்து இந்த கோரிக்கையை வைத்திருக்க நீங்கள் எப்போது செய்ய போகிறீர்கள் என்று ஒவ்வொருவராக கேட்பார்கள். ஆக அப்படி படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் எதிர்பாராத விதமாக உடல்நலக் குறைவால் நம்மை விட்டு பிரிய நேர்ந்தது. அவர் பிரிந்தார் என்கின்ற செய்தி அவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவருக்கு மட்டும் இடியாக விழவில்லை, ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற எங்கள் அனைவருக்குமே ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு செய்தியாக அது அமைந்தது. ஆக அப்படி அவர் உங்களுக்காக பணியாற்றிய பொழுது இன்று விக்கிரவாண்டி தொகுதிக்கு யார் அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்ய போகிறார்? அந்த நேரத்தில் தான் ஆளும் கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக வந்தாக வேண்டும். அப்படி வரும்போது யாரை நிறுத்துவது என்று எண்ணிய பொழுதுதான் இந்த மண்ணின் மைந்தராக மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய பரிந்துரைப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முழு ஆதரவை பெற்று நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவை பெற்ற நமது அன்னியூர் சிவா அவர்களை உங்களை நம்பி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் களத்தில் இறக்கியிருக்கிறார். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் சரிசமம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சியில்தான் இன்றைக்கு அன்னியூர் சிவா சட்டமன்றத்திற்கு வேட்பாளராக களம் இறங்கியிருக்கின்றார். இந்த ஆட்சி என்பது உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆளுநர் மாளிகைக்கு சென்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றவுடன் அங்கிருந்து நேரடியாக எங்கே சென்றார் என்று சொன்னார், கோட்டைக்கு தான் சென்றார். பல கோப்புகள் அவருக்காக கையெழுத்துக்காக காத்திருந்தது. ஆனால் அந்த கோப்புகள்லாம் தள்ளி வைத்து விட்டு அவர் முதலில் எடுத்த கோப்பு எந்த கோப்பு தெரியுமா? எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கோப்புல தான் அவர் முதல்ல கையெழுத்தே போட்டார். ஆக அப்படி படிப்படியாக கொரோனா நிவாரண நிதி 4000 ரூபாய் கோப்பாக இருந்தாலும் சரி, கொரோனாத்திலே தாய் தந்தையர்கள் இழந்த அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வைப்பு நிதியை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு திட்டத்திற்கும் அதன் பிறகுதான் கையெழுத்தை இட்டார்கள். இதை சொல்வதற்கு காரணம், இந்த அரசாங்கம் என்பது தாய்மார்களுக்கான அரசாங்கம். அதனால்தான் கலைஞர் உரிமை தொகை என்ற வகையிலே மாதம் 15ஆம் தேதி என்று சொன்னால் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டம்.
யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சு இன்னும் எங்களுக்கு எல்லாம் கிடைக்காம இருக்குது, எங்களுக்கு என்ன செய்தி சொல்ல போறீங்க அப்படிங்கும் பொழுது கவலைப்பட வேண்டாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு அதுவும் சரிபார்த்து அதுவும் வழங்கப்படும் என்கிற அந்த செய்தியாக இருந்தாலும், அதே போன்று நம்முடைய பிள்ளைகள்லாம் இதுவரைக்கும் எத்தனையோ பேர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். 2021 வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மதிய உணவு திட்டத்தை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்த பிறகு தாய்மார்கள் நீங்களாம் சில பேர் 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் நீங்க வேலைக்கு செல்லும் பொழுது அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுச்சா சாப்பிடாம போச்சா, முதல் நாள் ஆக்கி வச்ச சோறை நம்ம சூடுபடுத்தி வச்சுட்டு போனோமே என்கிற அந்த ஏக்கம் உங்களுக்கு இருந்தது. ஆனா அதை போக்கின்ற விதமாக நீங்க கவலைப்பட வேணாம், பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அனுப்பிச்சு வைங்க, சோறு போடுறதும் என் கடமை தான், பள்ளி பாடத்தை சொல்லித் தரதும் என் படமை தான் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆக அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 18,50,000 பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சோறு போடுகின்ற புண்ணியவான் யார் என்று சொன்னால் நமது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்கின்ற பெருமை. அந்த பெருமைக்கு இன்னொரு காரணம், உலகத்தில் வேற எங்கேயுமே இல்லாத திட்டத்தை நாம கொண்டு வந்திருக்கோம். நமக்கான பெரிய சாதனை என்ன தெரியுமா? நம்ம கொண்டு வருகின்ற திட்டத்தெல்லாம் மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கிற அமைச்சர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து, மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கிற உயர் அதிகாரி தமிழ்நாட்டிற்கு வந்து இதை எப்படி செய்யுங்கன்னு கத்துக்கிட்டு அங்கேயே அதை செய்யறாங்க பாத்தீங்களா? அந்த பிள்ளைக்கு சேர்த்து சோறு போடுற சாதனையை கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்திருக்க கூடாது. அப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னா, தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைங்களை பசங்களை பள்ளி படிப்போட நிறுத்திடாதீங்க. அவங்கள உயர்கல்வி கல்லூரியில சேர்த்து வைங்க. அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, அது 3 வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, அது 5 வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, வீட்டுல 2 ஆம்பளை புள்ள 2 பொம்பளை புள்ள படிச்சாலும் சரி, ஒவ்வொரு பிள்ளைக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் நான் தருகிறேன் என்று சொன்னவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி தாய்மார்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம், அந்த பாரத்தை எல்லாம் இன்னைக்கு சுமக்கக்கூட ஒரு தாயாக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக முதலில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் புதுச்சேரியும் சேர்த்து நம்முடைய இந்திய கூட்டணி 40க்கு 40 வென்றது. அதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய எஜமானர்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில விக்கிரவாண்டி தொகுதியிலே நம்முடைய அன்னியூர் சிவாவை வெற்றி பெற வைக்கப் போகின்ற உங்களுக்கு நான் முன்கூட்டியே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இப்படி தொடர்ந்து இந்த திட்டங்கள்லாம் கிடைப்பதற்கு நீங்கள் எல்லாம் வருகின்ற 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். எங்களுடைய ஜனநாயக கடமை என்பது குப்பத்திற்கு நேரடியாக உங்களை சந்தித்து ஓட்டு கேட்கிறது. அந்த கடமையை நாங்க செஞ்சிட்டோம். உங்களோட ஜனநாயக கடமையை வருகின்ற 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போங்க. அங்க ஓட்டு போடுற மிஷின்ல ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் தேட வேணாம். மொதல் பேரு அன்னியூர் சிவா தான், மொதல் சின்னமே உதயசூரியன் தான். ஆக அந்த பொத்தானை நீங்கள் அழுத்தும் பொழுது நம்முடைய அன்னியூர் சிவா அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். ஓட்டு போடும் போது மட்டும் அன்னியூர் சிவா முதல் இடத்துல இருந்தா பத்தாது. 13ஆம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுதும் அன்னியூர் சிவா முதல் இடத்தில் வந்தார். அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னத்திலே வென்றார் என்கிற அந்த நல்ல செய்தியை நீங்கள் பெற்றுத் தர வேண்டும். அதனால்தான் சட்டமன்றம் கூட்டத்தொடர் முந்தானத்து முடிஞ்சு, சட்டமன்றம் முடிஞ்ச உடனே முதலமைச்சர் எங்களை பார்த்து கேட்டது, விக்கிரவாண்டிக்கு எப்ப போறீங்க என்ன? பெட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு சட்டமன்றத்துல நேரா இங்க வந்துட்டோம். இங்கே இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட்டிட்டு போறதுக்காக. அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற போகின்ற நம்முடைய சகோதரர் அன்னியூர் சிவா. ஆக மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.